அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ள போலாம். அன்பர்களே, நம்ம தினந்தோறும் உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிற வரிசையில ஒவ்வொரு பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு சுடலை மாடனுடைய உபாசனையால் கிடைக்கும் நன்மைகள் என்ன, சுடலை மாடனை உபாசனை செய்தால் அவர் சித்தி அடைந்தால் என்னென்ன விதமான விஷயங்களை நமக்கு சாதித்து கொடுப்பார், எந்த மாதிரியான பலன்களை நமக்கு எடுத்து கொடுப்பார் அப்படிங்கிறத பத்தி ஒரு முழு பதிவா இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க இன்றைய பதிவுக்குள்ள போகலாம். நம்ம யூடியூப் சேனல்ல சுடலை மாடன் பத்தி, அவருடைய பிறப்புகள் பத்தி, அவருடைய விஷயங்கள் பத்தி நிறைய 2-3 பதிவுகள் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க தாராளமா அந்த சுடலை மாடன் யார் அப்படிங்கிற தெய்வத்தை பத்தின விஷயங்களை தாராளமா பார்த்துட்டு வந்து இந்த பதிவை பார்க்கறதுனாலும் தாராளமா பாருங்க. அன்பர்களே, சுடலை மாடன் அப்படிங்கிற ஒரு தெய்வம் மிகச்சிறந்த காவல் தெய்வம் மற்றும் ஏவல் தெய்வம். நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் அதே சமயத்துல நிறைய பேருக்கு காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடியவர் சுடலை மாடன். மாடன்கள் வரிசையில எக்கச்சக்கமான மாடன்கள் இருக்காங்க. சுடலை மாடன், வண்ணார மாடன், அக்னி மாடன், இப்படி நிறைய மாடன்கள் இருக்காங்க. எல்லா மாடன்களுக்குள்ளும் ஒரே ஒரு அடிப்படை தன்மை விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை உபாசிப்பவனுக்கு, தன்னை நம்பி நிற்பவனுக்கு அவனுடைய வம்சாவளிக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் முழு பாதுகாப்பு கொடுப்பது. சுடலைமாடன் யாருன்னு கேட்டா மயான தெய்வம். மயானத்தில் நின்று வர்ற மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடிய, வரும் மக்களுக்கெல்லாம் கண்ணீரை துடைத்து அவர்கள் கவலைகளை போக்கி அருளக்கூடிய தெய்வங்களுள் மிகச் சிறந்த ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டா அது சுடலை மாடன். நிறைய பேர் சொல்லுவாங்க, சுடலை மாடன் நம்ம கும்பிட்டு நம்ம வந்து உபாசனை எடுத்தோம்னா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், அது மயானத்துல போய் பூஜை பண்ணணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு. ஆனா சுடலை மாடன் போன்ற கேட்டதை கேட்டவாறு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமும் இல்லை. அதே சமயத்துல நம்மளுடைய வம்சாவளிக்கும் நம்மளுடைய குடும்பத்துக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் சுடலை மாடனை நம்ம தாராளமாக உபாசனை செய்யலாம். அப்படி சுடலை மாடனுடைய உபாசனையை நாம் எடுத்து செய்யும் போது என்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயமாக குடும்பத்துக்கு உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கிடைக்கும்.
மாடனுடைய விஷயங்களை நம்ம பார்த்தாலே, சாதாரண மாடனுடைய வழிபாட்டை எடுத்து பண்றவங்க அல்லது மாடனை குலதெய்வமாக கொண்டவர்கள் வம்சாவளியினர்ல போய் பாடுங்க, இந்த மிகப்பெரிய அளவுல செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எந்த விஷயங்களையும் அவ்வளவு சீக்கிரம் அவர்களை நெருங்காது. அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டாதான் ஆச்சே தவிர மற்றபடி வெளியாட்கள் யாரும் வந்து அவர்களுக்கு செய்வனையோ பில்லி சூனியம் ஏவலோ மற்ற எந்த விதமான விஷயங்களையும் செய்ய விடாமல் முதலில் தடுத்து நிப்பாட்டக்கூடிய தெய்வமாக மாடன் இருப்பார். அது குலதெய்வமா இருக்கிறவர்களுக்கு மட்டும் கிடையாது, அவரை எடுத்து உபாசனை செய்பவர்களுக்கு கூட இதே தன்மையை வெளிப்படுத்துவார். முதல் விஷயம். இரண்டாவதாக, எப்பேற்பட்ட வாழ்வில் இருக்கக்கூடிய தடையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கர்ம வினையாக இருந்தாலும் சரி, எந்தெந்த பிரச்சனைகளுக்காக நம்ம போய் முன்னாடி நிக்கிறோமோ அந்தந்த விஷயங்களை உடனுக்கு உடனே தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக சுடலை மாடன் நமக்கு அத்தனையுமே செய்து கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டகர்ம வேலைகள்ல நமக்கு இந்த செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற துர்விஷயங்களை அகற்றுவதற்கும், அதே சமயத்துல பேய், பிசாசு இந்த மாதிரி மோகினி பிடிச்சிருக்கிற விஷயங்களை எல்லாம் விரட்டுவதற்கும், கேட்ட வரத்தை கேட்டவாறு கொடுப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய அல்லது நமக்கு கேட்டதை கேட்டவாறு தரக்கூடிய ஒரு தெய்வம் மாந்திரீகத்துல மாடன். சாதாரணமா மாடன் அப்படிங்கிற தெய்வத்தை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல அவர் காவல் தெய்வமா இருக்காரு, நிறைய ஊர்கள்ல அவர் குலதெய்வமா இருக்காரு, நிறைய இடங்கள்ல அவர் மிகப்பெரிய ஒரு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமா இருக்காரு. ஆனா முழுமையா சொல்ல போனா மாடனை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சதா நேரமும் உங்களோடு இருந்து காவல் புரியக்கூடியவர் மாடன். கூப்பிட்ட குரலுக்கு கண்ணை மூடி ஐயா அப்படின்ற ஒத்த வார்த்தைக்காக உங்களுக்காக வந்து நின்று அந்த இடத்துல உங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் சரி செய்து அதன் பிறகு உங்களை வெற்றியடைய வைக்கக்கூடிய, அதாவது அவருக்கு ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னா, அவன் என் பிள்ளை, என்னை நம்பிட்டான், எனக்காக நிற்கிறான் அவன், அவனுக்காக நான் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நிற்பேன் அப்படிங்கிற ஒரு மன எண்ண ஓட்டத்துல தெய்வம் நமக்காக வந்து நிற்கும். அந்த அளவுக்கு கண்ணு முன்னாடி இந்த கலியுகத்துல ஒரு தேவதை, ஒரு தெய்வம் நமக்காக வந்து நிக்குது அப்படின்னா பல தெய்வங்கள்ல மாடனும் ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மாடனை வைத்து ஆடாத சித்துக்கள் கிடையாது. தெளிவான முறையான குரு உபதேசத்தோடு உபாசனை வாங்கி மாடன் ஒருவருக்கு சித்தி ஆனால் அவரால் ஆகாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா மாடனுடைய சித்து அவ்வளோ ஒரு பெரிய சித்தா இருக்கு. அதே சமயத்துல ஒரு மாடனை சித்தி செய்தா இருக்கக்கூடிய அத்தனை மாடன்களும் வந்து நிற்பாங்க. கூப்பிட்ட குரலுக்கு அத்தனை மாடன்களும் வந்து நிற்பாங்க. அது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி. இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா, வாழ்க்கையில நான் என்ன பண்றதுனே தெரியல, வாழ்க்கையில நான் வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கேன், எனக்கு எதிரிகள் தொல்லையா இருக்கு, எனக்கு வந்து முன்னேறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க, எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மாடனுடைய வழிபாட்டையோ அல்லது மாடனுடைய உபாசனையை எடுத்து செய்ய ஆரம்பிக்கும் போதே மிகப்பெரிய விஷயங்களை மாடன் கை கொடுப்பார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற தெய்வ தேவதைகள் எல்லாம் நம்ம வந்து எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு, அதுக்கு நியாயம் கொடு, எனக்கு இது மாதிரி நியாயம் தேவை அப்படின்னு நம்ம கேட்கணும். ஆனா மாடனை பொறுத்த வரைக்கும் முக்காலத்திலும் நம்மோடு இருந்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். நமக்கு ஒரு துளி நம்முடைய மனம் கலங்குனாலும், நம்முடைய மனம் கொஞ்சமா நமக்கு கஷ்டமா இருக்கு, கண்ணீர் விட்டோம்னாலும் அந்த கண்ணீருக்கு காரணமானவர்களை கருவறுப்பார். இது வந்து அனுபவபூர்வமா நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம். மாடனுக்கு அவருடைய உபாசனை பண்ணி சித்தி செஞ்சவங்களையோ, தன்னை உபாசிப்பவனையோ, தன்னை வணங்குபவனையோ, தன்னை வழிபடக்கூடிய குடும்பத்தையோ வம்சாவளியினரையோ தொட்டு பார்த்தா அந்த தொட்டு பார்த்தவனுடைய மொத்த விஷயமும் கருவறுக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ மாடனுடைய உபாசனை எதுக்கு அப்படின்னா, சில பேர் சாதாரணமா சுடலை மாடன் எடுத்தேன், பூஜை பண்ணேன், வரல அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா முழுமையான வழிகாட்டுதலோடு முழுமையான குரு உபதேசத்தோடு நீங்க உபாசனை எடுத்து சித்தி ஆச்சு அப்படின்னா, ஒரே வார்த்தையில சொன்ன போனா நீங்க தான் ராஜா. அந்த அளவுக்கு உங்களை வாழ்விலும் சரி, வளர்ச்சியிலும் சரி, பாதுகாப்பிலும் சரி உங்களை உச்சாணி கும்பல கொண்டு போய் நிக்க வைப்பார். ஆனா மாடனுக்கு தேவை, மற்ற எல்லாரும் சொல்லுவாங்க அந்த படையல் போடணும், இந்த படையல் போடணும், படையல் முறைகளுக்காக நிற்பாரு அப்படின்னு நிறைய நிறைய கூற்றுகள் இருக்கு. ஆனா மாடனுக்கு தேவை நீங்க கொடுக்குற படையலோ நீங்க கொடுக்குற மற்ற விஷயங்களோ இல்லை, அவர் மேல நீங்க வைக்கக்கூடிய பூரண நம்பிக்கை. என் அப்பா இருக்காண்டா, எனக்காக என் தெய்வம் இருக்கு, எனக்காக மாடன் வந்து நிற்பார் அப்படின்னு நீங்க நம்பி நிற்கக்கூடிய அந்த ஒத்த வார்த்தைக்காகவும் ஒத்த மனநிலைக்காகவும் உங்களுக்காக எதையும் சாதிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தெய்வம் எதுன்னு கேட்டா மாடன். இன்றளவும் கேரளாவில் மாடன் தம்புரானுடைய உபாசனை, மாடன் தம்புரானுடைய வழிபாடு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறப்பான நிறைய விஷயங்கள் மாடனை வச்சு நிறைய நல்ல விஷயங்கள், அருமையான காரியங்கள்லாம் எல்லா இடங்களையுமே சில பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, முழுமையாக நம்பியவர்களுக்கு நம்பியவாறு அவர்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு தெய்வம் ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சு இறங்கி நின்று செய்யுது அப்படின்னா அது அந்த வரிசையில மாடனுக்கு முதலிடம் உண்டு. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாடனுடைய உபாசனை சகல விதமான செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எப்பேற்பட்ட விஷயத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். கேட்டதை கேட்டவாறு, கேட்ட வரத்தை கேட்டவாறு கொடுக்கக்கூடிய தெய்வம். அதே சமயத்துல நமக்கு ஒரு விஷயம் பாதிக்குது, நம்மளை ஒருத்தவங்க அழுக வச்சுட்டாங்க, நம்மளை ஒருத்தவங்க காரணமே இல்லாம நம்ம அவங்க பக்கம் நியாயமே இல்லாம நம்மளை தண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த விஷயங்களுக்கெல்லாம் மாடன் முழுமையாக நின்று சகல விஷயத்தையும் சாதிச்சு கொடுத்து நம்மளை அந்த இடத்துல தூக்கி விட்டு இவன் ஏன் புள்ளடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளை நிப்பாட்டி வைப்பார். அது மாடன் வந்து சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வமா இருக்கிறவர்கள் மட்டும்தான் உபாசனை செய்யணும், இல்லை மற்றவர்களும் உபாசனை செய்யலாம் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் இருக்கு. நம்மை பொறுத்த வரைக்கும் குலதெய்வமாக மாடனை கொண்டவர்களுக்கு விரைவில் சித்தி கிட்டும். ஏன் அப்படின்னா மாடனுடைய ரத்தம், அதாவது சுடலை மாடனுடைய வம்சாவளியிலோ குலத்திலோ இருக்கிறவங்களுக்கு மாடனுடைய சித்து மிகச் சுலபமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா குலத்தில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நின்றுவார். நீங்க வந்து அதற்கான வழிமுறைகளை கடைபிடிச்சா போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நின்றுவார். இதே மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டா, மாடனுடைய உபாசனையை பொறுத்த வரைக்கும் அவர் மனசு வைக்கணும். நான் வந்து இன்னார்கிட்ட வர்றேன், நான் இன்னார்கிட்ட வந்து நின்று இன்ன காரியங்கள் அத்தனையும் நான் பண்ணி கொடுக்குறேன், அவனுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி மாடன் நினைக்கணும். அந்த மாடன் நினைக்கிறாரா இல்லையாங்கிறது எப்படி தெரியும்? மாடன் வருவாரா வரமாட்டாங்கிறது எப்படி தெரியும்னா, எங்க கத்துக்கிறீங்களோ அந்தந்த குருநாதர்கள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு மாட தேவதைகள் நிற்குமா, மாடன் சுடலை மாடன் உபாசனை பண்ணலாமா, இல்லை வேற மாடன்களை உபாசனை பண்ணா நமக்கு அது வந்து நின்று எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்குமா, அந்த பிராப்தம் இருக்குமா அப்படிங்கிறத எங்க கத்துக்கிறீங்களோ அந்தந்த குருமார்கள்ட்ட நீங்க தாராளமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நண்பர்களே மாடனுடைய விஷயம். அதாவது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக மாடன் நின்னாலும் சரி, எந்த இடத்துல எங்க நின்னாலும் சரி, மாடனுடைய உபாசனையோ அல்லது வழிபாட்டுக்குள்ளேயோ நம்ம போகும்போது நிச்சயமாக கேட்ட விஷயங்கள் கேட்ட வரங்கள் அப்படியே நடக்கும், அப்படியே செஞ்சு கொடுப்பாரு. கண்ணு முன்னாடி சூழ்நிலைகளை உங்களுக்கு எடுத்து காட்டுவார். உங்களுக்கு ஒருத்தன் கெடுதல் செய்யறான், கண்டிப்பா கண்ணு முன்னாடி எடுத்து காட்டுவார். இவன் தான் எல்லாம் பண்ணான், இவன் தான் இது விஷயம்தான், இவனுக்கு நான் தண்டனையை கொடுக்குறேன்னு உங்க கண்ணு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுப்பார். மாந்திரிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடனுடைய உபாசனை அப்படிங்கிறது மிக முக்கியம். ஏன்னா சுய பாதுகாப்பு, அதே சமயத்துல மற்ற சில விஷயங்கள் அஷ்டகர்மத்துல பின்னாடி வரக்கூடிய 4 வித்தைகள்லாம் விளையாடுறதுக்குமே மாடன் மிகச்சிறந்த ஒரு வித்தைக்காரனா இருப்பார். அப்போ பின்னாடி வரக்கூடிய வித்வேஷனம், ஸ்தம்பனம், உச்சாரணம், மாரணம் போன்ற விஷயங்கள் எல்லாமே மாந்திரீகர்கள் வழியில இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக மாடனை கையாளும் போது மிக சுலபமாக அந்த காரியங்களை எல்லாம் நாம் சாதிக்கலாம். இதுதான் நண்பர்களே மாடனை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம். நான் என்னுடைய மனதுக்கு பட்ட வரைக்கும், என்னுடைய அனுபவத்தை பட்ட வரைக்கும் நான் மாடனுடைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இன்னும் மாடனை பற்றி நம்ம சொல்ல போனோம்னா இந்த ஒரு வீடியோ பதிவு பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவமும் அந்த அளவுக்கு கண்கூட பார்த்த விஷயங்களும் இருக்கு. அப்போ மாடனுடைய உபாசனை ஒருத்தர் எடுத்து செய்கிறார் அப்படின்னா நிச்சயமாக செய்யக்கூடிய சூழல்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அதாவது ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணும்போது நமக்கு நடக்கக்கூடிய சூழல்கள் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் தெய்வம் சித்தியாகி ஒரு முறை நமக்கு சத்தியவாக்கு கொடுத்துட்டு நம்மோட நிற்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மாடனை போன்று தூக்கி விட்டு அழகு பார்க்கக்கூடிய தெய்வம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு கேட்டதை அத்தனையும் செஞ்சு கொடுத்து நம்ம கூட நிற்கக்கூடிய தெய்வமா மாடன் சர்வ நிச்சயமா இருப்பார் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.